இது எப்படி கிடைத்தது?
தங்களுக்கு உணவளிக்க ஒன்றுமே இல்லையே என்று வருந்தினேன். உடனே ஒரு சிறு பெண் வெளியே வந்து இந்த பொருட்களை கொடுத்து விட்டு போனாள்.
என்ன நீ சொல்வதை பார்த்தால் நீ வருத்தப்பட்டது பொறுக்காமல் கருணை மிகுந்த ஸ்ரீமதி ராதாராணியே வந்து இந்த பொருட்களை கொடுத்திருப்பாள் என்று நினைக்கிறேன்.
அப்படியா? ஸ்ரீமதி ராதாராணியின் கையால் கொடுத்த பிரசாதத்தை ருசிக்கும் பாக்கியம் கிடைத்தது.
ஆஹா, ஸ்ரீமதி ராதாராணியின் கருணையே கருணை. நீ ஸ்ரீமதி ராதாராணிக்கு செய்த சேவையால் இன்று உனக்கு ராதாராணியின் தரிசனம் கிடைத்தது. உன் சேவைகள் தொடரட்டும். நான் வருகிறேன்.
சனாதனர் சென்ற பின் ரூப கோஸ்வாமி மீண்டும் தியானத்தில் ஈடுபடுகிறார். அப்பொழுது அங்கு ஒரு சிறுவன் வருகிறான்.
கிருஷ்ணா, எனக்கு ஏன் உன்னுடைய பழைய விக்கிரகங்களை கண்ணில் காண்பிக்க மறுக்கிறாய்? என் பக்தி சேவையில் என்ன குறை கண்டாய்?
ஏன் கண்களில் நீர் வருகிறது? உங்களுக்கு என்ன கஷ்டம்? எனக்கு தான் கஷ்டம் என்று நினைத்தேன்.
எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. என்ன கஷ்டமப்பா உனக்கு இந்த வயதில்?
நான் மாடு மேய்ப்பவன். எங்கள் மாடு ஒன்று ஒரு இடத்தில் போய் பாலை கறந்துவிட்டு போய்விடுகிறது. என் அப்பா பாலை கறக்கும் போது பால் இல்லையே, நீ கறந்து கொடுத்து விட்டாயா என்று திட்டுகிறார்.
அந்த மாடு எங்கே சென்று பாலை கறக்கிறது?
அதோ அங்கே தெரிகிறது பாருங்க, அந்த மணல் மேட்டுக்கு பின்னால் தான் சென்று கறக்கிறது. நீங்கள் கொஞ்சம் வந்து என்ன என்று பாருங்களேன்.
சரி வா, போய் பார்க்கலாம்.
இதோ இந்த இடம்தான், இந்த துவாரத்தில் தான் சென்று கறக்கிறது.
ஆமாம், இந்த துவாரத்தின் உள்ளே விக்கிரகம் போல் ஏதோ தெரிகிறதே, என்ன அது? இரு, சற்று தோண்டி பார்ப்போம்.
இருங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
ரூப கோஸ்வாமியும் சிறுவனும் சேர்ந்து மண்ணில் புதைந்துள்ள ஸ்ரீ ராதா கோவிந்தஜியின் விக்கிரகத்தை வெளியே எடுக்கின்றனர்.
என்ன அழகான விக்கிரகம், ராதா கோவிந்தஜியின் விக்கிரகம். கிருஷ்ணா, என்னே உன் கருணை. இப்போதுதான் நினைத்தேன் எனக்கு உன் விக்கிரகத்தை கண்ணில் காட்ட மாட்டாயா என்று. சிறுவனே, எங்கே அவனை காணோம்? அப்படி என்றால் வந்தது கிருஷ்ணரா? எனக்கு இந்த விக்கிரகத்தை காட்டிக் கொடுக்க கிருஷ்ணனே சிறுவராக வந்தாரா? கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதே ஜெய ஜெய மாதவ தே, ராதே ஜெய ஜெய மாதவ தே.
ராதே ஜெய ஜெய மாதவ தேதே.
ராதே ஜெய ஜெய மாதவ தேதே.
கோகுல தருணி மண்டல மகிதே ராதே.